Suja சமையலோட வீட்டு முறை தயாரிப்புகள்: முழு கருப்பு உளுந்தில் பண்ண கருப்பு உளுந்தங்களி மாவு, 40 வகையான பொருட்கள் சேர்த்து பண்ண சத்து மாவு, எல்லா வகையான குழம்புக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள், 60 வகையான மூலிகை சேர்த்து பண்ண homemade herbal hair oil, Kerala ட்ரெடிஷ்னலான மண்சிஸ்த oil, Kumkumadi தைலம், மூலிகை குளியல் பொடி, மூலிகை சீயக்காய் தூள், குழந்தைகளுக்கு மசாஜ் பண்ணி குளிப்பாட்டுறதுக்காக கேரட் பீட்ரூட் ஆயில், மூட்டு வலி தைலம், இது போக இட்லி பொடி, பருப்பு பொடி, முருங்கைக்கீரை பொடி, கருவேப்பிலை பொடி, முருங்கைக்கீரை சூப் பவுடர்னு நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இந்த ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல்லேருந்து நிறைய ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு மூலிகை சீயக்காய் தூளும் நலுங்கு மாவும் எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட மூலிகை சீயக்காய் தூள் பவுடரில் வந்துட்டு மொத்தம் 16 வகையான பொருட்கள் வந்து சேர்க்குறோம். சீயக்காய், கார்போக அரிசி, பூலாங்கிழங்கு, பாசிப்பயிறு, வெந்தயம், செம்பருத்தி இலை, கருவேப்பிலை. பூக்களில் பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ, ஆவாரம் பூ, மகிழம் பூ, ரோஜா இதழ், இது மாதிரி இன்னும் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் வந்துட்டு சேர்த்துருக்கோங்க. நுர வர்றதுக்காக பூந்தி கொட்டை, நல்ல வாசனைக்காகவும் குளிர்ச்சிக்காகவும் வெட்டி வேறு, இது மாதிரி நிறைய பொருட்கள் வந்து சேர்த்துருக்கோம். இது எல்லாமே இயற்கையான பொருட்கள் தான். அதே மாதிரியே நலுங்கு மாவுலையும் பாசிப்பயிறு, வெந்தயம், பூக்களில் பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் ரோஜா பூ, மகிழம் பூ, ஆவாரம் பூ, ரோஜா இதழ், கார்போக அரிசி, மஞ்சள் பூலாங்கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள், இது மாதிரி நிறைய பொருட்கள் சேர்த்துருக்கோம். இந்த ரெண்டு வீடியோவுமே தனித்தனியாக என்னென்ன பொருட்கள் எவ்வளோ சேர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தனியாகவே ஃபுல்லாகவே இருக்கும். நிறைய கெமிக்கல் கலந்த ஷாம்பு, சோப்பு இது மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி இயற்கையான பொருட்களை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய முடியும் ஸ்கின்னும் வந்துட்டு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நம்மளுடைய ஹெர்பல் சீயக்காவை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி தலைக்கு நல்லா ஆயில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த ஹெர்பல் சீயக்காய் வந்துட்டு நீங்கள் கொஞ்சமாக எடுத்தாலே போதுங்க. ஒரு 1லேருந்து 1.5 இல்லை 2 ஸ்பூன் வந்து முடி நீளமாக இருக்கிறவங்க ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க போதும். இதை வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டோ இல்லைன்னா நீங்கள் சாதம் வடித்த கஞ்சி இதெல்லாம் சேர்த்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வந்துட்டு கொஞ்சம் முன்னாடியே நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதில் இருக்கிற அந்த வெந்தயம், செம்பருத்தியோட இலை இதெல்லாம் நல்லா ஊறி வந்திருக்கும். அதுக்கப்புறமா அதை நீங்கள் உங்களுடைய ஹேரில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி விட்டுருங்க. முடி அப்படியே அவ்வளோ சாஃப்டாக நல்லா பட்டு மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி இயற்கையான பொருட்களை நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது முடி கொட்டுறது வந்துட்டு நல்லா குறையும். முடி வந்துட்டு நல்லா கருமையாக நீளமாக வளரும்.
இதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுடைய நலுங்கு மாவை வந்துட்டு நீங்கள் டெய்லி தேய்ச்சும் குளிக்கலாம். இல்லை உங்களுக்கு டெய்லி தேய்ச்சி குளிக்க டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா வாரத்துக்கு ஒரு 3 அல்லது 4 நாள் வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு நலுங்கு மாவு தேவையோ 1 அல்லது 1.5 ஸ்பூன் வரைக்கும் எடுத்துட்டு கொஞ்சமாக பால் இல்லைன்னா ரோஸ் வாட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி போட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போய் முகத்தை கழுவிக்கோங்க. இந்த மாதிரி நலுங்கு மாவை ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது நமக்கு முகத்தில் எந்த பிரச்சனையுமே வராதுங்க. பருக்கள், கரும்புள்ளிகள், வடுக்கள் இது எல்லாமே மறைஞ்சு நான் எந்த மாசு மருவுமே இல்லாமல் ஸ்கின் வந்துட்டு நல்ல பளபளப்பாக இருக்கும். இவ்வளவு இயற்கையான பொருட்கள் சேர்த்து இந்த சீயக்காவையும் நலுங்கு மாவையும் நல்லா மிஷினில் கொடுத்து அரைச்சி அதுக்கப்புறமா நல்லா சலிச்சு சுத்தமாக பேக் பண்ணி உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இந்த நலுங்கு மாவும் சீயக்காவும் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. இதே மாதிரியே நம்ம சேனல்லேருந்து 40 வகையான பொருட்கள் சேர்த்த சத்து மாவு, கருப்பு உளுந்தங்களி மாவு இது மாதிரியும் நாங்கள் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட்ஸ் வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாங்க. இது போக ஸ்கின் கேர் ஆயிலில் வந்துட்டு மண்சிஸ்த ஆயிலும் குங்குமாதி தைலமும் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வர சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றிங்க. ஸ்கின் கேர் ஆயிலும் குங்குமாதி தைலமும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப வந்து ஸ்கின்னை வந்துட்டு நல்லா பிரைட்டன் பண்ணி நல்லா க்ளோயிங் கொடுக்குது அப்படின்னு நிறைய பாசிட்டிவ் ஃபீட்பேக் வந்து கொடுத்துருக்கீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியா ஃபுல்லாக எந்த ஊருக்கு வேணும்னாலும் நாங்கள் கொரியர் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி சத்து மாவு வந்துட்டு 8 மாத குழந்தையிலேருந்து பெரியவங்க குழந்தைங்கன்னு எல்லாருமே வந்து எடுத்துக்கலாங்க. கருப்பு உளுந்தங்களி மாவில் தோல் நீக்காத முழு கருப்பு உளுந்து, சிவப்பரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி இது மாதிரி எல்லாமே நிறைய சத்துள்ள பொருட்கள் சேர்த்து தாங்க பண்ணுறோம். உங்களுக்கு நீங்கள் உளுந்தங்களி செஞ்சீங்கன்னா டேஸ்ட்டும் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும், அவ்வளோ ஹெல்த்தியானது. புதுசாக வயசுக்கு வந்த பொண்ணுங்க, டெலிவரி ஆனவங்கன்ட்டு எல்லாருமே இதை எடுத்துக்கலாம், ஆண்களுமே சாப்பிட்லாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.